அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். சவாலை ஏற்ற சீமான் கருப்பழனியப்பன் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளப் போகிறார். இது குறித்து அந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். திராவிட கைக்கூலியான கருப்பழனியப்பன் அதிக அளவில் பிரபலமானதற்கு முதல் முக்கிய காரணமே இந்த தமிழா தமிழா நிகழ்ச்சி அப்படின்னு நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்சிருக்கும். விஜய் டிவியோட நீயான நிகழ்ச்சிக்கு ஆப்போசிட்டாக ஆரம்பிச்சது தான் இந்த தமிழா தமிழா நிகழ்ச்சி. விஜய் டிவியில் எந்த மாதிரியான விஷயங்களை முன்னெடுக்கிறாங்களோ இவை அனைத்துமே ஜீ தமிழும் பார்த்தீங்கன்னா அப்படியே காப்பி அடிச்சு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்றத நிதர்சனமான உண்மையாக இருக்கு. இந்த மாதிரி நீயா நானா நிகழ்ச்சியிலேயே வராத ஒரு சில விஷயங்களை கருப்பழனியப்பன் தான் பார்த்தீங்கன்னா ஜீ தமிழ் நிறுவனத்திற்கு சொல்லி அந்த விஷயங்களை நிகழ்ச்சியாக நடத்தி கிட்டத்தட்ட கோபிநாத் அளவுக்கு கருப்பழனியப்பனும் ரொம்பவே பிரபலமாக மாறியிருந்தாரு. அந்த ஒரு தருணத்துல தான் நிறைய நேர்காணல்கள்ல சீமானுக்கு அகைன்ஸ்டா பேசுனது மட்டும் இல்லாம சீமான் சொல்றதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சீமானை குறித்து ரொம்பவே கொச்சையான விமர்சனங்களை முன் வச்சு சீமானை அசிங்கப்படுத்தும்படி நிறைய விஷயங்களை பேசியிருந்தாரு கருப்பழனியப்பன். இதனாலேயே நிறைய பேர் என்ன முடிவு பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இவர் திமுக கைக்கூலி தான் அப்படின்னும், இவ்வளவு நாளா சீமானுக்கு சாதகமாகவும் தமிழ் தேசியத்திற்கு சாதகமாகவும் பேசுனது எல்லாமே பிரபலமாகிறதுக்கு தான் அப்படின்னு எல்லோருக்குமே தெரிய வந்திருந்துச்சு. இந்த மாதிரி சீமானோட ஒரு பெரிய பிரச்சனையில போயிட்டு இருக்கும்போது கருப்பழனியப்பனிடம் ஜீ தமிழ் நிறுவனம் பாத்தீங்கன்னா சீமானை இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக அழைக்கலாம் அப்படின்னு சொல்லும் போதுதான் கருப்பழனியப்பன் ரொம்பவே நடுங்கினது மட்டும் இல்லாம சீமானும் நானும் ஒரே மேடையில பேச ஆரம்பிச்சோம் அப்படின்னா அது ஒரு பெரிய வாக்குவாதமாக மாறிடும் அப்படின்னும், அது மட்டும் இல்லாம அவரோட பேசி என்னால சமாளிக்க முடியாது அப்படின்றத ரொம்பவே வெளிப்படையாக கருப்பழனியப்பன் ஒத்துக்கிட்டு இருக்காரு. இதை பார்த்த ஜீ தமிழ் நிறுவனம் அப்ப இந்த அளவுக்கு ஆளுமை இல்லாத ஒரு நெறியாளர் எங்களுக்கு தேவையே இல்லை அப்படின்னும், நாங்க சொல்றதை மட்டும் தான் நீங்க கேட்கணும் அப்படின்னு நிறைய சர்ச்சைகளுக்கு பிறகு கருப்பழனியப்பன் பாத்தீங்கன்னா இந்த நிகழ்ச்சியை விட்டே நான் போயிடுறேன் அப்படின்னு போயிருக்காரு. அது மட்டும் இல்லாம ட்விட்டர்ல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா என்னுடைய கான்ட்ராக்ட் பீரியட் முடிஞ்சிருச்சு, அதனால தான் நான் விலகி போறேன் அப்படின்னு ரொம்பவே நேக்காக பாத்தீங்கன்னா கருப்பழனியப்பன் காண்டிருக்காரு. இதே பிரச்சனை தான் பாத்தீங்கன்னா தற்போது கருப்பழனியப்பனுக்கு மீண்டும் வந்திருக்கு. அது எப்படி அப்படின்னா கலைஞர் டிவில வா தமிழா வா அப்படின்ற ஒரு நிகழ்ச்சியை பாத்தீங்கன்னா கருப்பழனியப்பன் நடத்திட்டு வந்துட்டு இருக்காரு. இவர் ஒரு திராவிட கைக்கூலி அப்படின்ற காரணத்தினால நேரடியாகவே பாத்தீங்கன்னா திராவிட கூடாரமான கலைஞர் தொலைக்காட்சியில போயிட்டாரு. தற்போது கலைஞர் தொலைக்காட்சி என்ன முடிவு எடுத்திருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய டிஆர்பி ஏத்தணும் அப்படின்ற காரணத்தினால சீமானை இந்த நிகழ்ச்சிக்கு அழைக்கலாம் அப்படின்னு முடிவு எடுத்திருந்தாங்க. இந்த ஒரு தருணத்தை தான் கருப்பழனியப்பன் பாத்தீங்கன்னா மீண்டும் அதே பிரச்சனையா அப்படின்னு நடுங்கியிருக்காரு. இதற்கு கலைஞர் தொலைக்காட்சி கருப்பழனியப்பனுக்கு ஆதரவு தெரிவிக்கிறதுக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா நம்ம தானே இந்த நிகழ்ச்சியை போட போறோம், வெட்டி ஒட்டி போட்டுக்கலாம், அதெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு கருப்பழனியப்பனுக்கு ஆறுதல் சொல்லியிருக்காங்க. ஆனா உண்மை நிலவரம் என்னவா இருக்கு அப்படின்னா இது ஒரு லைவ் ஷோவாக இருக்க போகுது அப்படின்றதான் வந்திருக்கக்கூடிய தகவலாக இருக்கு. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும், இந்த மாதிரி லைவ் ஷோக்கு தான் சீமான் போவாரு அப்படின்னு ஏற்கனவே சொன்ன ஒரு காரணத்தினால தான் இந்த மாதிரி விஷயத்தை கலைஞர் தொலைக்காட்சி முன்னெடுத்திருக்காங்க. இது குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.